கார்த்திக்கை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கௌதமாலையும் இலக்கியாவாலும் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக தான் இருந்துகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சொல்கிறாங்க. அதாவது நம்ம அஞ்சலி கார்த்திக்கு தேவை கிடையாது அப்படின்றதுல கன்ஃபார்மாக தானே இருக்கும் கௌதம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எதுக்காக இலக்கியா அப்படி கேட்குற, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து கேட்குற, அஞ்சலி தேவையில்லை ஓகே தான், ஆனால் நீ ஏன் இப்படி கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கார்த்திக்கு ஏற்ற ஜோடி பிரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உள் மனசுக்குள்ளே தோணுது. ஆனால் பிரியாவோட மனசுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் வந்துட்டு பிரியாவோட பேச்சை இலக்கியம் எடுத்த உடனே, ஆமாம் இலக்கியா, நம்ம வந்து இப்போ அந்த ஒரு ஆங்கிளில் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா கார்த்திக்குக்கு பிரியாவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ பிடிக்கிறதுக்கான காரணம் அப்போது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தினா அப்படின்னு சொல்லி தான். முதல்ல பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் நான் பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரியாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. நம்ம பிரியா என்ன நினச்சாங்கன்னா, கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான். ஆனால் அது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கௌதம் தெளிவாக வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா பிரியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்போ தான் பிரியா ஒரு விஷயத்தையே ரிவீல் பண்ணுறாங்க. அதாவது நடிச்சிட்டு இருந்தபோது, காதலிக்கிற மாதிரி நடித்த போது நம்ம கார்த்திக்கை இவங்களே வந்து அதாவது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணியிருக்காங்க. அந்த